ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 55வது அதிகாரம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்து இருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதத்தின் இரண்டாம் நாளில இந்த வாக்குத்தத்த வசனத்தை நமக்கு தருகிறார். நம்முடைய நினைவுகளை காட்டிலும் ஆண்டவருடைய நினைவுகளும் வழிகளும் உயர்ந்தவைகளாக இருக்கிறது. அவருடைய நினைவுகளும் நம்மளுடைய நினைவுகளும் ஒரே நினைவுகள் கிடையாது என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்து இருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது என்று சொல்லி ஆண்டவராகிய தேவன் சொல்கிறார். இன்னைக்கு எந்த காரியத்திற்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருந்தாலும், எந்த காரியத்திற்காக விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்தாலும் ஆண்டவரிடம் சொல்லுங்க, ஆண்டவரே, உம்முடைய நினைவுகளின்படி உம்முடைய வழிகளின்படி எனக்கு, என்னுடைய ஜெபங்களுக்கு, என்னுடைய வேண்டுதலுக்கு, என்னுடைய விண்ணப்பங்களுக்கு நீங்கள் பதில் கொடுங்க என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் தம்முடைய நினைவின்படி தம்முடைய வழியின்படி பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படிப்பட்ட உயர்வான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.